தேசிய கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பது எவ்வாறு, அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உயர்தர பரீட்சைக்கு தோற்று சித்தி அடைந்த அனைத்து மாணவர்களுக்கும் தேசிய கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிக்கலாம். வெளியாகிய வர்த்தமானி அறிவித்தலை முழுமையாக வாசித்த பின்னர் நீங்கள் மூன்று பாடங்களை தெரிவு செய்து நேஷனல் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் வெப்சைட்டுக்கு செல்ல வேண்டும். சென்றதற்கு பிறகு இவ்வாறு மூன்று பாக்ஸ் வரும். அதில் முதலாவது என்னண்டா, download gazette in Sinhala, download gazette in Tamil, download gazette in English. நடு பாக்ஸில் என்ன இருக்குதுண்டா, அப்ளை now. சைடில் இருக்கிற பாக்ஸில் இருக்கிறது என்னண்டா, எடிட் த சப்மிட்டட் அப்ளிகேஷன். அடுத்தது வந்து டவுன்லோட் த சப்மிட்டட் அப்ளிகேஷன். இப்படி மூணு பாக்ஸ் இருக்கும். முதலாவது இருக்கிற பாக்ஸில் என்னண்டா, கெசட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு. நடுவில் இருக்கிற பாக்ஸ் என்னண்டா, அதன் மூலமாக தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. சைடில் இருக்கிற ரெண்டு பாக்ஸ் என்னண்டா, நீங்கள் அப்ளை பண்ணின அப்ளிகேஷனில் ஏதாவது பிரச்சனைகள் பிழைகள் இருந்தால் அந்த அப்ளிகேஷனை வந்து மாற்ற முடியும், உங்களால் எடிட் பண்ண முடியும். மற்றது நீங்கள் அப்ளை பண்ணின அப்ளிகேஷனை டவுன்லோட் செய்ய முடியும். இப்போ நாங்கள் காலேஜுக்கு அப்ளை பண்ண போகிறோம். முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னண்டா, அப்ளை now என்பதை நீங்கள் கிளிக் பண்ண வேணும். அதை கிளிக் பண்ணதுக்கு பிறகு இன்ட்ரடக்ஷன் ஆஃப் அப்ளிகண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் பட்டியலிடப்பட்டுள்ள பொருத்த பாட பாடநெறிகளுக்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். வர்த்தமானி பிரிவு நான்கு தசம் ஐந்து மற்றும் நான்கு தசம் எட்டின் படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மதகுரு விண்ணப்பதாரர்கள் மாத்திரமே பௌத்த மற்றும் கத்தோலிக்க கிறிஸ்தவ பாடநெறிகளுக்கு விண்ணப்பிக்க முடியும். அந்தந்த பாடப்பிரிவுகளின் கீழ் வர்த்தமானி அறிவிப்பில் வழங்கப்பட்டுள்ள ஒவ்வொரு விவரத்தையும் படித்து புரிந்து கொண்டு அதற்கேற்ப ஆன்லைன் நிகழ்நிலை விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வது விண்ணப்பதாரரின் பொறுப்பாகும். சரியாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் ஆன்லைன் நிகழ்நிலை சமர்ப்பிக்கப்படாத விண்ணப்பங்கள் பற்றிய கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படாது என்று தந்திக்கும். இதை நீங்கள் வாசித்ததுக்கு பிறகு கீழே உள்ள கண்டினியூ என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு என்ன வருமெண்டா, ஆறு முக்கியமான விடயங்களுக்கு நீங்கள் டிக் பண்ண வேணும். அதில் முக்கியமாக என்ன ஆறு விடயம் என்றா, வர்த்தமானி அறிவித்தலின் இரண்டு தசம் சைஃபர் பந்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை தகமைகளை பூர்த்தி செய்துள்ளேன். வர்த்தமானி அறிவித்தலின் மூணு தசம் சைஃபர் பந்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை த கல்வி தகமைகளை பூர்த்தி செய்துள்ளேன்.
வர்த்தமானி அறிவித்தலின் ஆறு தசம் ரெண்டு பந்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள நிரந்தர வதிவிடத்தை உறுதிப்படுத்த முடியும். வர்த்தமானி அறிவித்தலில் எட்டு தசம் சைஃபர் பந்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு விண்ணப்பிக்க அல்லது அனுமதி பெற்றுக்கொள்ள தகைமையற்றவர்கள் அல்ல. பல்கலைக்கழக அனுமதிக்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் நிகழ்நிலை மூலமாக பதிவு செய்திருப்பதும் கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பதற்கு என்னை தகுதியற்றவராக்கும் என்பதை அறிந்துள்ளேன். வர்த்தமானி அறிவித்தலின் ஏனைய பந்திகளை தெளிவாக புரிந்து கொண்டேன். பொய்யான தகவல்களை பதிவிடுவது கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பதற்கு தகுதியற்றவராக்கும் என்பதை நான் அறிந்துள்ளேன். இவ் அனைத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு எக்ரீட் ஆறையும் கட்டாயம் டிக் செய்து கீழே உள்ள கண்டினியூ என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இவ் அனைத்தையும் நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு பிறகு என்ன செய்யணுமெண்டா, முதல்ல நீங்கள் உங்களோட ஜிசி ஏ லெவல் எழுதின இயரை கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஏ லெவல் இண்டெக்ஸ் நம்பரை கொடுக்கணும். அது கீழே என்ஐசி உங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை கொடுக்கணும். இதை மூணையும் கொடுத்ததுக்கு பிறகு சர்ச் ஏஎல் ரிசால்ட்ஸ் என்பதை நீங்கள் கிளிக் பண்ண வேண்டும். அப்படி கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஏ லெவல் ரிசால்ட்ஸ் அப்படியே வந்துடும். அதில் year, index number, N I C, student name, medium, stream, results இவை அனைத்தும் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். நீங்கள் ஒன்றும் டைப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, கீழே பாருங்கள், apply with G C E O level exam results, அதை நீங்கள் கிளிக் பண்ண வேணும். அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட ஓ லெவல் டீட்டெயில்ஸை கேட்பாங்க. அதில் ஓ லெவல் டீட்டெயில்ஸை கொடுக்க வேணும். நீங்கள் எத்தனை முறை ஓ லெவல் எக்ஸாம் எழுதிக்கிறீங்களோ, ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, first shy, second shy, third shy என்று ஓ லெவல் எக்ஸாம் இயரையும் இண்டெக்ஸ் நம்பரையும் அந்த பாக்ஸில் டைப் பண்ணுவீங்க. டைப் பண்ணி சேர்ச்சை கிளிக் பண்ணுவீங்க. நீங்கள் செகண்ட் சை, தேர்ட் சை எழுதியிருந்தால் அங்கேயும் போய் உங்களோட O level year, index number அதை கொடுத்து சர்ச் பண்ணுவீங்க. அப்படி சர்ச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஓ லெவல் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்துடும். நீங்கள் ஒன்றுமே டைப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கண்டினியூ. நெக்ஸ்ட் என்னாண்டா, பர்சனல் இன்ஃபர்மேஷனை நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அதில் name with full, name with initial, N I C, உங்களோட ஜெண்டர் மேலா ஃபீமேலா, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பேர்த், அப்புறம் டைட்டில், இவை அனைத்தையும் உங்களுக்கு ஈஸியாகவே கொடுத்துடலாம். அதை நீங்கள் கிளிக் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் உங்களோட போஸ்ட் பாக்ஸ். அடுத்தது வந்து என்னண்டா ஸ்ட்ரீட், சிட்டி, போஸ்டல் கோட். இப்படி உங்களோட பேமெண்ட் அட்ரஸை தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. போஸ்ட் பாக்ஸில் போஸ்ட் பாக்ஸ் நம்பரை கொடுக்கணும், ஸ்ட்ரீட்டில் உங்களோட வீதி அதை கொடுக்கணும், சிட்டி உங்களோட ஊரை கொடுக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உங்களோட போஸ்டல் கோட், உங்களோட சிட்டியோட போஸ்டல் கோட் கூகுளுக்கு போய் அடிச்சுட்டா வந்துடும் உங்களுக்கு சிட்டியோட போஸ்டல் கோட் என்னாண்டு. இது எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் கீழே டிஸ்ட்ரிக்டை கொடுக்கணும். அது கீழே உங்களோட அம்மாடையோ அப்பாடையோ என்ஐசி நம்பர், தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை கொடுக்கணும். இதில் பாருங்கள், நீங்கள் எத்தனை வருஷம் இந்த டிஸ்ட்ரிக்டில் வாழ்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் எத்தனை வருஷம் வாழ்கிறீங்க, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சுண்டு நீங்கள் எத்தனை வருஷம் வாழ்கிறீங்களோ அத்தனை வருஷத்தை நம்பரில் கொடுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அவங்களோட மொபைல் நம்பர். இந்த இந்த இடத்துல தான் நீங்கள் முக்கியமான விஷயம் என்னாண்டா, உங்களோட மொபைல் நம்பரை கொடுக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ண மொபைல் நம்பரை தான் கொடுக்கணும். ஏன்னா இன்டர்வியூ கால் பண்ணும்போது உங்களோட மொபைலுக்கு தான் கால் பண்ணலாம். நீங்கள் இன்டர்வியூ செலக்ட் ஆனால் அவங்களோட நீங்கள் கொடுக்குற மொபைல் நம்பரை தான் அவங்க வாட்ஸ்அப் குரூப் கெட் பண்ணுவாங்க. ஸோ மொபைல் நம்பர் கொடுக்கும்போது நீங்கள் சரியான மொபைல் நம்பரை கொடுக்கணும். அது மாதிரியே தான் அங்கே பாருங்கள், உங்களோட இமெயில் அட்ரஸ், இமெயில் அட்ரஸை கேட்டிருக்கிறாங்க. அந்த இமெயில் அட்ரஸை கூட நீங்கள் சரியான உங்களோட இமெயில் அட்ரஸை தான் கொடுக்கணும். அதுக்கு சைடில் பாருங்கள், லேண்ட் ஃபோன் நம்பர், இது உங்களோட வீட்டு தொலைபேசி இலக்கத்தை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட வேறு அம்மாடைய அப்பாடைய நம்பரை கொடுக்கலாம். அது நோ ப்ராப்ளம். அது வந்து உங்களோட விருப்பமான உங்களோட வீட்டு தொலைபேசி நம்பர், அம்மா நம்பர், உங்களோட இன்னொரு ஃபோன் நம்பராக இருந்தாலும் பரவாயில்ல, அதே நம்பராக இருந்தாலும் பரவாயில்ல, கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கண்டினியூ. அடுத்து வந்து என்ன கேட்பாங்கண்டா, are you child of an estate worker? நீங்கள் வந்து எஸ்டேட் வேக்கர் ஒருத்தர் மகானா மகானான்னு கேட்குறாங்க. அது எஸ்ஓ நோன்றதை நீங்கள் கொடுப்பீங்க. நோண்டா நோ. அதுக்கு நோ கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் டிரெக்டாக போவீங்க எங்கண்டா கோர்ஸை செலக்ட் பண்ணுறதுக்கு. மூணு கோர்ஸை செலக்ட் பண்ணலாம். இந்த இடத்துல முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து கோர்ஸ் செலக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட், செகண்ட், தேர்டுண்டு நீங்கள் ஒரு ஆர்டர் செஞ்சு வச்சுப்பீங்க. அந்த ஆர்டர் படி எப் கொடுக்கணும். உங்களுக்கு மிச்சம் குவாலிஃபிகேஷன் இருக்கிற மிச்சம் விரும்புகிற கோர்ஸை வந்து ஃபஸ்ட் சாய்ஸாக கொடுக்கணும். இப்போ நிறைய பேர் அப்ளை பண்ணுறாங்க, ஆனால் இப்போ நெட்வொர்க் எரர் காட்டுது. அதனால வந்து நீங்கள் விரும்பின கோர்ஸை உங்களுக்கு கொடுக்க இயலாமைக்குது. ஏன்னா நெட்வொர்க் எரர் நிறைய பேர் ட்ரை பண்ணி கொண்டிருக்க போதில் நெட்வொர்க் வந்து எரர் காட்டுது. அதனால வந்து கோர்ஸல் காட்ட மாட்டேங்குது. இப்போ கூட நிறைய பேர் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க என்னாண்டா அஞ்சு கோர்ஸ் தான் காட்டுது, அதுக்கு மிச்சம் காட்டுறா காட்டுது இல்லைண்டு. அது ஏன்னா நெட்வொர்க் எரர். நேற்று முதல் நாள் என்ன நடந்துச்சுண்டா ஓலோ ரிசார்ஜுக்காங்கள போவல்ல.
அதுக்கப்புறம் என்ன, அதுக்கு முதல் நாள் என்ன நினச்சேன்டா, சேச் ஏ லெவல் ரிசார்ட்ஸ்னு கொடுத்தா அதுக்கு அங்கே ஒன்றும் ஓப்பன் ஆகலை. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னாண்டா, இதுக்கு அங்கெல்லாம் ஒன்றும் வருது இல்லை. அஞ்சு கோர்ஸ் தான் காட்டுறாங்க, அவங்க விருப்பமான கோர்ஸை வந்து காட்டுறாங்க இல்லை. ஏன்னா நெட்வொர்க் எரர். அதனால் ஒரு ரெண்டு மூணு நாள் போனதுக்கப்புறம் இது சரியானதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். இப்போ இந்த இடத்துல என்னென்னா மூணு பாடங்கள் நீங்கள் தெரிவு செய்ய பண்ண போகிறீங்க. பாடல் இலக்கமும் பாடமும் ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துடும். அந்த பாடத்தை தேடி நீங்கள் மூணு பாடத்தை ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் அண்டு ஆர்டருக்கு போட போகிறீங்க. அது ஈஸியாக போட்டுடலாம். இதை போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்தோ கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் போட்ட அப்ளிகேஷன் அப்படியே ரிவ்யூ பண்ணி எப்படி காட்டுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்த அப்புறம் சப்மிட் அப்ளிகேஷன் வரப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குமெண்டா, டவுன்லோட் அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் காட்டும். நீங்கள் அப்போ டவுன்லோட்டை கிளிக் பண்ணி நீங்கள் போட்ட அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கொண்டா மட்டும் போதாது, நீங்கள் அதை பிரிண்ட் எடுங்க. பிரிண்ட் எடுத்துகிட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. ஏனெண்டா உங்களை இன்டர்வியூ கூப்பிடும் போது நீங்கள் இதை தான் கொண்டு போக போகிறீங்க. இதை கட்டாயம் கொண்டு போய் தான் ஆகணும். அதனால் வந்து இந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்துகிட்டு பத்திரமா வைங்க. இந்த அப்ளிகேஷனை போஸ்ட் பண்ணணுமென்ட்டு எந்த அவசியமுமே இல்லை. ஸோ இவ்வளோ தான் விஷயம். ஆரம்பத்தில் அப்ளை நாவை கொடுத்து எல்லாத்தையும் டிக் பண்ணி ஏ லெவல் ரிசார்ட்ஸை கொடுத்துட்டு சேச் ஏ லெவல் ரிசார்ட்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓ லெவல் ரிசார்ட்ஸை கொடுத்துட்டு சேச் ஓ லெவல் ரிசார்ட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட பேர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு உங்களோட அட்ரஸை கொடுத்துட்டு உங்களோட ஃபோன் நம்பர் இமெயிலை கொடுத்துட்டு மூன்று பாடங்களை தெரிவு செஞ்சுட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறது தான் நிற்கிது. ஸோ இது எந்த கஷ்டமும் இல்லை. இந்த சின்ன ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு செஞ்சுக்கொள்ள தெரியாதுன்னா உங்களுக்கு காலேஜ் போக தகுதியே இல்லை. ஏனெண்டா என்ன செய்கிறாங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் கம்யூனிகேஷனுக்கு போய் இருநூறுவா முந்நூறுரூவா நானூறு ஐநூறுரூவா கொடுத்து அப்ளிகேஷனை போட்டுக்கொள்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு விஷயமே இல்லை. Just simple. உங்களோட ஓ லெவல் இயரையும் O level index number, A level year, A level index number, உங்களோட பேமெண்ட் அட்ரஸ், உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், அடுத்த மூணு பாடங்கள், அவ்வளோதான். வேறு எதுவுமே இல்லை, கஷ்டமே இல்லை. மிக இலகுவாக நான் சொன்ன வழியில் நீங்கள் அப்ளை பண்ணினா சரியாக அப்ளிகேஷன் சப்மிட் ஆகும். எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பழையபடி முதலிருந்தே அந்த பாக்ஸ் வந்துடும். இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னா, நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமெண்டா, ஏதாவது மாற்றி ஓர்டரை மாற்றி போட்டுட்டேனே பாடங்களில், இல்லாட்டி தெரியாமல் பாடங்கள் ஒன்றும் இல்லாமல் வேறொரு பாடத்துக்கு அப்ளை பண்ணிட்டோமே, அப்ளிகேஷன் பிழையாக இருந்தேன்டா ஏழு நாள் உங்களுக்கு டைம் தருவாங்க. அந்த ஏழு நாளுக்குள்ளே வந்து நீங்கள் போட்ட அப்ளிகேஷனை வந்து எடிட் பண்ணலாம். எடிட்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று இருக்கும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து நீங்கள் கடைசியாக அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணும் போது எனக்கு காட்டுவாங்க உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் என்னான்ட்டு. அந்த அப்ளிகேஷன் நம்பரை கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷனில் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கிடைக்கும். அதை பண்ணி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் திருப்பி டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும்.
ஆனால் அப்படி பெரும்பாலும் ஆட்களுக்கு பிழை ஆகாது. அதனால் வந்து நான் சொன்ன முறைக்கு சரியாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதற்கு முதல் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணிப்பீங்க, ஆனால் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியலை. அப்படி ஆட்கள் வந்து நீங்கள் என்ன செய்றீங்கண்டா, அந்த பாக்ஸில் பாருங்கள், டவுன்லோட் த சப்மிட்டட் அப்ளிகேஷன் என்பதை கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன், உங்களோட என்ஐசி ஏஎல் இண்டெக்ஸ் இதை ரெண்டையும் நீங்கள் சர்ச் பண்ணதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷனை வந்து ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து பத்திரமா வைங்க. நேர்முக பரீட்சைக்கு நீங்கள் அழைக்கப்பட்டண்டா உங்களோட தொலைபேசிக்கு அவங்க தொடர்பு கொள்வாங்க. அப்படி இல்லைண்டா லெட்டர் அனுப்புவாங்க. நீங்கள் இன்டர்வியூ போகும்போது அப்ளிகேஷன் ஃபார்மை கட்டாயமாக கொண்டு போக வேண்டும். அத்தோட இன்னும் வந்து முக்கியமான உங்களோட ஆவணங்கள் என்னென்ன கொண்டு போக வேண்டும் என்பதை பற்றி நாம் வந்து அந்த டைமுக்கு வந்து யூடியூப்பில் மூலமாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். ஸோ மிக இலகுவாக உங்களுக்கு விண்ணப்பிக்கிற முறையை நான் வந்து உங்களுக்கு காட்டி தந்திருக்கிறேன். ஸோ நீங்கள் இதுக்கு பிறகு வந்து கம்யூனிகேஷனுக்கு சென்றோ இன்னொருத்தர்கிட்ட போயோ அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால் இது இலகுவாக அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கிடைப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ தேசிய கல்வியற் கல்லூரி தொடர்பான வழிகாட்டு ஆலோசனைகள் வழங்கினோம். தேசிய கல்வியற் கல்லூரிக்கான பாடத்தெரிவு தொடர்பான வீடியோக்களை போட்டோம். தற்போது இறுதியாக தேசிய கல்வியற் கல்லூரிக்கு விண்ணப்பிப்பது எவ்வாறு தொடர்பான வீடியோவையும் மிக இலகுவாக உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறோம். ஸோ நீங்கள் முதல் தடவையாக NASIR HASAN NETWORK YouTube சேனலுக்கு வந்தீங்கன்னா கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப் என்ற ஒன்று இருக்குது. அதை கிளிக் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. அப்படி நீங்கள் கிளிக் செய்தால் தான் நாங்கள் இதுக்கு போகிற போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தோட நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைலில் ஷோ ஆகும். ஸோ அனைவரும் NASIR HASAN NETWORK YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர்.
பல சாதனை படைத்திடு நீ முயற்சிக்கும் அனைத்து துறையிலுமே உலகிற்கு காட்டிடு நீ யார் என்ற உன் அடையாளத்தையே. ஹீரோவா leader ah Nasir Hasan, real hero, real hero.